இதோட வாங்க, முழு மனதோட வாங்க எங்களை கராச்சிக்கு. நீங்கள் எதிர்பார்க்குற குவாலிட்டியை விட நூறு விதமான குவாலிட்டியை நாங்கள் நம்பி தருவோம். உத்தரவாதத்தோட மூன்று வருஷ உத்தரவாதத்தோட வாகனம் ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்கிறோமா, அதுக்கு ஒரு மூன்று வருஷ உத்தரவாதத்தோட மனநிறைவாக நாங்கள் அதை தாரோம். கமல் வைக்காத. போறீங்களா?
ம்
எனக்கு நம்பர் போட்டு எங்கள் பேர் என்ன?
சரி ஆ
பேரன் பேர் ஓ எனக்கு போட்டி எடுக்கியா பேப்பரில் போடு. அன்றைக்கு மார்க்கெட்டில் எடுத்தது போடலை என்ன?
ம் வேலை இங்கே மெயின் பாஸ் என்று சொன்னார். அவர் மூலம் தான் இந்த டிங்கரிங் வேலையெல்லாம் செய்கிறார். அவரை தான் மெயின் பாஸாக போட்டிருக்கேன், இவரோட வேலை செய்தேன்னு சொன்னார். அந்த வகையில் நீங்கள் ஊர் வந்து கல்முனை.
கல்முனை.
கல்முனை எந்த இடம்?
கல்முனை ரெண்டாம் ரெண்டாம் குறிச்சி உடையார் ரோடு.
கல்முனை ரெண்டாங்குறிச்சி உடையார் ரோட்டில் இருக்கிற நீங்கள். கல்முனை ரெண்டாங்குறிச்சி உடையார் ரோட்டில் நீங்கள் வெளிநாட்டில் எவ்வளோ காலம் இருந்த நீங்கள்?
நான் துபாயில் மிட்சுபிஷி கம்பெனியில் பதினஞ்சு வருஷம் இருந்து நான்
துபாயில் மிட்சுபிசி கம்பெனியில் பதினைந்து வருடம் இருந்திருக்கிறீங்க. எங்களோட உங்களோட அனுபவம் சொல்ல தேவையில்லை. ஆகவே இங்கே டிங்கரிங் வருது.
டிங்கர்.
நீங்கள் டிங்கர் தான் தனியாக செய்யுது. இப்போ டிங்கரிங் ஒன்று வரக்குள்ள நீங்கள் முதலாவது என்னென்ன படிமுறைகளை செய்வீங்க?
அது ஆக்சிடென்ட்டு ஆக்சிடென்ட்னு சொன்னால் முதல்ல பார்ப்பேன் என்னென்ன மாற்றணும், என்னென்ன மாற்ற முடியாது. கஸ்டமர்கிட்ட கேட்பேன், இல்லை இன்சூரன்ஸ்கிட்ட கேட்பேன். நான் இது என்ன மாற்ற போகிறீங்களா, ரிப்பேர் செய்கிறதா? மாத்திரன்ட்டு சொன்னால் அதுக்கேற்ற கூலி. ரிப்பேரிங் பண்ணா கொஞ்சம் கூடுதலாக எடுப்பேன்.
ரிப்பேரிங் எனக்குள்ள என்ன செய்வீங்க?
அது இப்போ ஒரு மட்காட்டு ஆக்சிடென்ட்னு சொன்னால் பவரையும் லைட்டையும் கழட்டி எடுத்து மட்காட்டை செப்பரேட்டாக கழட்டி எடுத்து அதை நிமித்திட்டு அதை கூட்டியெல்லாம் செட் பண்ணி திரும்ப பெயிண்ட் கொடுப்பேன்.
அதை எவ்வாறு நிமித்துவீங்க?
அது ஆயுதங்கள் இருக்குது, நிமித்துற ஆயுதங்கள்
நிமித்திர ஆயுதங்கள் இருக்குது, அதை தட்டி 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 தான் நிமித்துற.
தட்டி தட்டி அதில் ஒரு மற்ற
அதே மாதிரி சில இடங்களில் வந்து அந்த கேஸ் ஏதோ பயன்படுத்தி அந்த நவீனதுகள் எடுக்கிறாங்கல்ல.
அந்த இதுவும் இருக்குது. அது காரணம் இந்த டோரில் எல்லா இடமும் எல்லா இடமும் அந்த மிஷினை போட்டு எடுக்க இயலாது.
ம்
அந்த மிஷின் வந்து எல்லா இடமும் போட்டு நிமித்துற அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு சில இடங்களை தான் செய்யலாம்.
ம் ஒரு இடங்களில் அந்த நிமித்தி செய்வீங்க, மற்ற தட்டி தட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நிமித்தணும்.
ஒரு அந்த தட்டி தட்டி தான் கொண்டு வரணும்.
அவ இந்த டிங்கரிங் வேலைக்கு நீண்ட நாட்கள் போகுமா?
இல்லை இல்லை அந்த வேலையை பொறுத்து தான் இருக்குது. மற்றபடி அந்த ஆக்சிடென்ட்டு அந்த வேலையை பொறுத்து தான் டைமை சொல்லலாமே தவிர சும்மா அப்படி ஒரு கணிப்பிட்டு டைம் சொல்ல முடியாது.
வேலையை பொறுத்து தான் சொல்லலாம்.
வேலையை பொறுத்து தான் சொல்லலாம்.
அவை நீங்கள் இந்த செய்கிற வேலையெல்லாம் நல்லா திருப்தி அடைகிறீங்க.
நல்ல திருப்தி, நல்ல சந்தோஷம்.
எந்த வேலையும் செய்யலாம். எவ்வாறான வாகனங்களை நாங்கள் செய்து செய்து அனுப்பலாம்.
வாகனங்களை செய்ய.
என்ன நன்றி. பேர் என்ன, எந்த ஊர்?
நான் களுவாஞ்சிக்குடி. என் பேர் வந்து வாணிஜி.
ஆ, களுவாந்திக்க குடியை சேர்ந்த வாணிஜன். நம்ம பக்கத்தில் இருக்கீங்க.
ஓ, நான் போலீஸ் பண்ணுறேன்.
என்ன செய்கிறீங்க நீங்கள்? போலீசி.
ஓ, நான் கட்டால
உங்களுக்கு எப்படி இந்த அனுபவம் வந்தது?
எவ்வளோ காலம்?
ஏழு வருஷம்.
கட்டாரில் ஏழு வருஷம் போய் இந்த அனுபவத்தின் மூலம் இதை செய்கிறீங்க.
ஆமாம்,
அவர் திற நீங்கள் செய்கிற வேலை நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குதா?
நல்லா இருக்கு, நல்ல பக்காவாக இருக்குது.
இருக்குது. அப்போ நீங்கள் செய்கிற என்னென்னு சொன்னீங்க இப்போ எனக்கு பொலிசிங்.
போலீஸ் பண்ணுற வேலை.
அந்த பொலிசிங் ப்ராசஸை கொஞ்சம் விளங்கப்படுத்துங்க, என்னென்ன செய்வீங்க?
போலீஸ் பண்ணுறது நம்ம பெயிண்ட் எல்லாம் பண்ணி எல்லாம் ஓகே ஆனது ப்ரோ. கடைசியில் வந்துட்டு பேப்பர் ஆயிரத்தி ஐநூறு பேப்பர் இருக்குது.
ஓ, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எல்லாம் போய்ட்டோம்.
ஆயிரத்தி ஐநூறு பேப்பரால் ஃபுல்லாக வெட்டணும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபுல்லாக வெட்டி அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் இருக்குது. அந்த டூ தௌசண்ட் டூ தௌசண்டை போட்டு திரும்ப வெட்டி ஃபுல்லாக ஃபினிஷிங்கெல்லாம் பார்த்து முடிஞ்சது பிறகு அதுக்கப்புறம் கொம்பவுண்ட் பொலிஸ் இருக்குது.
ஓ, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பிறகு ஒரு டூ தௌசண்ட் அதில் ஓட்டுவீங்க. ம் ம்
அந்த பொலிஷை போட்டு மெஷினில் அடிக்கிறதா மெஷின் பாலிஷ் பண்ணுற மெஷின் இருக்குது ப்ரஷ்ஷோட சேர்த்து பாலிஷ் பண்ணுற.
மெஷினில் மெஷின்டா பொலிஷர் ப்ரஷோட சேர்த்து பொலிஷ் பண்ணுற ப்ரஷ் ஒன்று அதை அசையும், இப்படி வைப்ரேஷனில் அசையும் என்ன
இல்லை, ரோலிங் தான்.
ரோலிங் என்ன. அப்போ அதை முடிய செய்தக்குள்ளே எல்லாம் சக்ஸஸ் ஆகிருக்கு.
ரோலிங் சக்ஸஸ் ஆகிருக்கு.
அப்போ உடனே வாகனம் எடுத்து வாகனத்தாக திருத்தி கொடுக்கலாம்.
எல்லாம் செஞ்சு கொடுக்கலாம்.
அவை நீங்கள் செய்கிற தொழில் உங்களுக்கு திருப்தியா?
ஏன்னா இது ரொம்ப திருப்தி.
திருப்தி. அப்போ கஸ்டமர்ஸ் நல்லா வராங்களா?
நல்லா வராங்க, தேடி வராங்க.
உங்களை தேடி வராங்களா?
தேடி வர அளவுக்கு நாங்கள் வேலை செய்கிறோம்.
தேடி வராங்க. ஆ, தேடி வர அளவுக்கு நாங்கள் வேலை செய்கிறோம்ன்றதை அவர் சொல்கிறார்.
தேடி வர அளவுக்கு வேலை செய்கிறோம்.
நன்றி. இவர் வந்து பிரதான பெயிண்டர், மெயின் பெயிண்டர் இவர் தான்.
ஓ
இந்த இதில் வந்து இதான் ஒரு முக்கியமானது. அவை அங்கே வந்து டிங்கரிங் செய்து பெயிண்டிங் செய்யணும்.
ஓ நான் தான் பெயிண்டிங்.
நீங்கள் எந்த ஊர்?
நான் பாண்டிருப்பு.
பாண்டிருப்பு. பாண்டிருப்பை சேர்ந்த நீங்கள் பேர்?
பாண்டிருப்பு.
பாண்டிருப்பு.
ஓ கமலேந்திரன்.
பேர் பாண்டிருப்பை சேர்ந்த கமலேந்திரன் அவர்கள். பிரதர்ஸ் கராச்சியில் அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். நீங்கள் பெயிண்டிங் நீங்கள் எப்படி எப்படி செய்கிறீங்க?
நான் பெயிண்டிங் வந்து இப்போ டிங்கர் செஞ்சு தருவாங்க. டிங்கர் செஞ்சு தந்தால் பாடி வாட்டு வந்த வாகனம் டிங்கர் செஞ்சு வந்தால் இனி அதுக்கு நாங்கள் வெட்டி கரலை வெட்டி ப்ரைமர் அடித்து காயப்பட்ட வாரத்தை ப்ரைமர் அடித்து ப்ரைமரை வெட்டி பேஸ்ட் போட்டு
முதலாவது வந்து இங்கே கரலில் வெட்டணும்.
ஓ கரலை வெட்டணும்.
அப்போ அதாவது இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் கொரைசன் ரெசிஸ்ட், அதாவது ரிமூவ் the கொரைசன் சொல்கிறாரு. அதாவது ஆக்சைடு லேஸை வந்து ரிமூவ் பண்ணணும்னு சொல்கிறார். அதான் கரலை வெட்டணும்.
ஓ வெட்டி போட்டு ப்ரைமர் அடிக்கணும்.
அடுத்தது அடுத்தது வந்து ப்ரைமர் அப்ளை பண்ணணும்.
ஓ காட்டில் காட்டில் அடிக்கணும்.
Apply for the primer, apply for the primer. அடுத்தது அதுக்கு பிறகு அப்ளை the paste.
அடித்து பேஸ்ட் போடணும். பேஸ்ட்டை போட்டு கட் திரும்ப கட் பண்ணி வெட்டி ஓ அதுக்கு பிறகு திரும்ப ப்ரைமர் அடிக்கணும்.
Other one is the cutting process. Ah again the primer, திரும்ப எகெயின் த புட்டி.
அதில் திரும்ப பொட்டி போடணும். பொட்டி போட்டு திரும்ப பொட்டியை வெட்டி பில்லர் அடிக்கணும்.
ஆ புட்டி அப்படியே திரும்ப வந்து பில்லர்.
பில்லர்
அவைய திரும்ப திரும்ப சொல்லுங்கள் என்னென்ன ஆரம்பத்தில்.
பில்லர் அடித்து பில்லர் அடிச்சு போட்டு பில்லரை வெட்டி திரும்ப பில்லரை வெட்டி கட் பண்ணி போட்டு திரும்ப ஒரு கலர் என்ன கலர் வெட்டுது, வெள்ளை என்ன வெள்ளை அடிக்கணும், சிவப்பட்டா சிவப்பு, மஞ்சள் என்ன மஞ்சள் அடித்து பார்க்கணும். பழுது அதில் சின்ன சின்ன பழுதுகள் வரும். வந்தால் திரும்ப பேஸ்ட் போட வரும், இல்லாட்டி பொட்டியும் போட வரும். போட்டு திரும்ப ஒருக்கா பழுது பார்த்து போட்டு திரும்ப கடைசியாக ஃபினிஷிங் அடி
அப்போ முதலாவது வந்து பேஸ்டா, அப்புறம் வந்து முதலாவது பேஸ்ட், ரெண்டாவது புட்டி, அடுத்தது ஃபில்லர்.
பேஸ்ட்டு பொட்டி பில்லர் ஒரு கோடு பெயிண்ட் அடித்து பார்க்குற, திரு ரெண்டு கோடு அடித்து பார்க்குற, அடிச்சு பழுது இருந்தால் திரும்ப பார்த்து திரும்பியும் பொட்டி போட வேண்டி வரும்.
நீங்கள் இந்த அனுபவத்தை எப்படி போயிட்டீங்க?
நான் வெளியில் இருந்தேன். நான் நான் இங்கே ஒரு நாள் அப்படி இங்கே ஒரு எனக்கு இருபத்தஞ்சி வருஷத்து அனுபவம்.
எந்த நாடு?
நாற்பத்தி மூணு வயது, இருபத்தஞ்சி வருஷத்து அனுபவம். இது இருபத்தஞ்சி வருஷம்.
இருபத்தஞ்சி வருஷமாக இந்த தொழிலே செய்கிறீங்க.
ஓ,
மிக அனுபவமான ஒரு ஆள். அப்போ நீங்கள் செய்கிற தொழிலில் உங்களுக்கு திருப்தி
ஒரு ஒரு குறையும் இல்லை. எல்லா வேலையும் எல்லாம் கம்ப்ளீட். இங்கே இங்கே வந்து வாகனத்தை கிளியர் பண்ணி கொடுக்குறோம்.
கம்ப்ளீட்டாக செய்வீங்க.
நான் தமிழுக்கு
ம் வாகனங்களை உங்களை தேடி வருது, வாகனம் தேடி வருது.
வாகனம் தேடி வருது. வாகனம் நிறைய வாகனம் இருக்குது. இன்சூரன்ஸ் வாகனம், இன்றைக்கு மாதிரி ஒரு வாகனம் நேற்று கொண்டு வந்தது இந்த கிடக்குது. இப்போ திறந்த ஒரு ரெண்டு மாதம்.
இப்போ பெயிண்ட் அடித்து கொடுத்தோன்னே சில நேரத்தில் தான் பொரியுதுன்னு சொல்கிறாங்க. பெயிண்ட் என்னது?
அது வந்து ஓ அப்படி அடிக்கிறதால மிஸ்டேக் மாறுங்கன்னா பேஸ்ட்டு வெட்டி தண்ணியை போட்டு வெட்டி பேஸ்ட்டை தண்ணியை போட்டு வெட்டாமல் பிரைமர் அடிக்க மாட்டா, அந்த தூள் வந்து நின்றுதண்டா முட்டையா பொரிக்கும்.
நீங்கள் இல்லை, வெளியில் அடித்தாங்கண்டா அவடத்தை வந்து பொங்கி முட்டையாக பொரியும்.
ஓ, பப்படம் மாதிரி வரும். அது தண்ணியை போட்டு வெட்டி பிரைமர் அடிச்சு படியா பொட்டி போட்டோம்டா கொண்டு வாங்க.
கொஞ்சம் அமைதியாக ஆறுதலாக செய்கிற வேலை இது.
ஆறுதலாக செய்ய வேணும்.
அமைதியாக ஆறுதலாக செய்தால் அது உறுதியாக இருக்கும்.
உறுதி உறுதி.
அவசரப்பட்டு செய்தால் பல பிரச்சனைகளை கொடு அவர் வரும்.
அவசரப்பட்டு அவசரப்பட்டு அது பிரச்சனைக்கு வரும்.
அவர் எந்த பெயிண்ட்டும் உங்களால் மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம்.
பெயிண்ட் எல்லாம் பண்ணுவோம்.
கொழும்புக்கு போய் வாங்க தேவையில்லை.
கொழும்பு போக இப்போ என்ன பிரச்சனைனா இப்போ கடையில் எல்லாம் இருக்குது. அதால எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை குறைவு. இப்போ இந்த நம்பருக்கு அடிச்சு அனுப்புகிறான் பெயிண்ட்டுக்கு. ஒரு காருன்னா அந்த காருக்கு ஒரு என்ன என்ன நம்பருக்குரிய பெயிண்ட்னா அங்கே கொடுத்தோடனே அது கம்ப்யூட்டரில் அடிச்சு நம்பர் கலந்து தராங்க.
ஆ என்ன நம்பருக்குரிய பெ என்ன நம்பர்? ஆ இங்கே அது மிக்சிங் இருக்குது தானே, இது மிக்சிங் பிளான் மூலம் அடிக்க தருவாங்க.
மிக்சிங் இருக்குது. ஓ ஓ அடிச்சு தருவாங்க.
அப்போ அந்த பிரச்சனையே வேறு,
அதில் ஏதும் பிரச்சனை இல்லைன்னா நம்மளும் செஞ்சு கொள்ளலாம். அதில் சில இதுகள் சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் செஞ்சு கொள்ளலாம்.
சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போ அந்த அளவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓ, அந்த அளவுக்கு தெரியுமோ?
அந்த பெயிண்ட் மிக்சிங்கில் எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் பார்க்க இந்த ஞாபகம் கொண்டு வருது நம்ம இந்த அனுபவத்தில். அது ஒரு சார் இந்த மணிகளாக தானே இருக்கும், கிரானுவல்ஸாக இருக்குது, அதை தானே மிக்ஸ் பண்ணி எடுப்பாங்க. அப்படியா?
ஓ,
அது சின்ன சின்ன அரிசி அரிசி மாதிரி ஒரு பெரிய தோல் இருக்குது, அதை தானே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறாங்க.
அது தெரியல. அது ஆ
அது ஆரம்பத்தில் நினைக்கிறேன், அது அவ்வாறு தான் அந்த ஆரம்பத்தில் இருக்கும். அந்த ஸ்டேரர்ன்ற ஒரு பிளான்ட்டில் போட்டு அதை மிக்ஸ் பண்ணி எடுப்பாங்க.
ஆ ஆ இங்கே இல்லை, இங்கே இல்லை.
இங்கே அது நடக்க நினைக்கிறேன். ஆகவே உங்களுடைய அனுபவத்துக்கு நன்றி.
ஓ
நல்ல வேலைகளை நீங்கள் செய்யணும். தொடர்ச்சியாக நீங்கள் உங்களுடைய தொழில் வந்து வளம் பெற வேண்டும் என வாழ்த்துகின்றேன்.
ஓ.
நன்றி, வணக்கம். இந்த இடம் ஆரியமதி.
ஆர்ஐபி. ம்.
அவ இங்கே என்ன செய்கிறீங்க?
ஆ வேலை பழகுறது.
வேலை பழகுறேன்.
ம்.
வேலையில் பழகிட்டீங்களா?
ஓ.
என்னென்ன பழகிருக்கீங்க?
போலீஸ் பண்ணுறது, அப்புறம் போலீஸ் பண்ணக்குள்ள இந்த பேப்பர் ஓட்டு வெட்டுறது.
ம் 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 ஆ போலீஸ் பண்ணக்குள்ள இந்த பேப்பர் ஓட்டுற வேலையை.
கொஞ்சம் கொஞ்சம் வேட்டு பேப்பர், இப்போ பெயிண்ட் அடிக்குள்ள பேப்பர் ஓட்டுற வேலை, கவர் பண்ணுற வேலையெல்லாம்.
ஆ ம் இப்போ அந்த வேலையில் சொல்லுங்கள், எப்படி இப்படி செய்வீங்க ஆரம்பத்துலேருந்து?
ஃபஸ்ட்டுக்கு ஒரு கிளாஸ் மறைக்கிறேன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு பேப்பர் எடுத்து மஸ்கின் டேப்புன்னு ஒரு இது டேப் ஒட்டி ஃபுல்லாக கிளாஸ் எல்லாம் ஃபுல்லாக மறைச்சி பெயிண்ட் பறக்காத மாதிரி ஒட்டுவேன்.
ம் அது பிறகு?
அதுக்கு பிறகு சின்ன சின்ன இது புட்டி வேலைகள் போடுவேன்.
ம் ம் இங்கே வந்ததுல நீங்கள் அனுபவம் பெற்றீங்க.
பெஸ்ட் வேலைகள் அந்த ஓ.
என்ன இல்லை என்ன என்ன என்னத்தில் அனுபவம் பெற்றீங்க?
மெக்கானிக் செஞ்சேனா, பைக் மெக்கானிக்.
ம் ம்
அதில் பெருசாக அந்த வேலை தெரியா ஆர்எம்லாம்.
எங்கே போயிட்டேன் நீங்கள் அந்த ஆரியம்பியில் செய்து அதுக்கு பிறகு இங்கே வந்து நீங்கள் அங்கே பைக்கில் மெக்கானிக்கில் என்னென்ன செய்வீங்க?
அதுக்கப்புறம் இங்கே வந்தேன் நான். ஓ. பைக் மெக்கானிக்கில் கலெக்ட் ஒரு பைக்கை கழட்டி ஃபுல்லாக செய்வோம்.
ஃபுல்லாக கழட்டி ஃபுல்லாக செய்வீங்க. என்ஜின் எல்லாம் பிரித்து செய்வீங்க.
என்ஜின் என்ஜின் பிரிக்க மாட்டேன். மற்ற இந்த ஒரு சர்வீஸ் ஆன கொழுவை
மற்ற எல்லாம் செய்து செய்து டிஸ்அசம்பிள் பண்ணி அசம்பிள் பண்ணி எல்லாம் செய்வீங்க.
செய்வோம்.
வந்த இதால் உங்களுக்கு இதுவும் வந்து நல்ல லேசாக இருக்கும். வந்து என்ன நல்ல அப்போ நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்காது.
நல்ல பழகிட்டு வெளிநாடு போனேன். ஓ ஓ
ஆ, அப்போ இது தொடர்ச்சியாக செய்யக்கூடிய இது தொடர்ச்சியாக செய்யலாம்.
ஓ ஓ
என்ன அப்போ அனுபவம் எங்கே எடுத்த ஆரம்ப அனுபவம்
ஆரம்ப அனுபவம் இதில் கோர்ஸ் செஞ்சேன் நான் வந்தாரமுனையில் ஜிடிசி.
எங்கே? பிடிசியில் வந்தாலும் பிடிசியில் படிச்சிருக்கீங்க. என்ன படிச்சிங்க?
பெயிண்டிங் இது பெயிண்டிங் தான் செஞ்சேன் நான்.
ஆ ஆ வந்தாரமுல்லை பிடிஐயில் பெயிண்டிங்க்கு படிக்க போட்டு தான் நீங்கள் செய்கிறீங்க.
இந்த நாலஞ்சு
பார்த்தீங்களா, அங்கே படிக்கிறது கூட உதவுதாண்டு.
சரி சரி. அந்த எங்களுக்கு எக்ஸாம் மூன்று இது நடக்கிறது.
ஓ, level three N V Q three
level three த்ரீயில் வந்து முடிச்சுட்டு அதுக்கு பிறகு அது முடிய எங்களுக்கு கொரோனா போட்டு தந்தவங்க OJT.
O J T.
அப்போ அதில் ஆர்எம்ஐயில் பைக் மெக்கானிக்கில் போய் செஞ்சேன் நான்.
ஓ ஆ பெயிண்டிங் செய்து போட்டு பைக் மெக்கானிக் செய்திருக்கீங்க. ஆ, அதுக்கப்புறம் இங்கே இங்கே வந்திருக்கீங்க. ஓகே, நன்றி. உங்களுடைய பாதை தொடர்ச்சியாக நல்லாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். உங்களோட ஊர்
என் பேர் ஹெட்லி. நான் கல்முனை.
என்னவே?
ஹெட்லி.
ஹெட்லி, கல்முனை. கல்முனைங்க.
பன்சார் ஹொஸ்தாபுரம்.
ஆ ரைட். இந்த இங்கே என்ன செய்கிறீங்க?
நான் வயரிங்.
வயரிங் ஃபுல்லாக நீங்கள்.
ஓ
அப்போ பொதுவாக இப்போ ஒரு ஆக்சிடென்ட் அல்லது பெயிண்டிங் வந்தீங்கன்னா அந்த வாகனங்களில் உள்ள வயரிங் சிஸ்டத்தெல்லாம் டிஸ்அசம்பிள் பண்ணி திரும்ப அசம்பிள் பண்ணணும் என்ன?
ஓ ரிப்பேர்.
ரைட். இப்போ இந்த ஒரு வாகனத்தில் வயரிங் என்னக்குள்ளே ஒரு வாகனத்தில் வயரிங் என்னக்குள்ளே அதை கொட்டு சோரியா ஒரு ஷோட்டாக சொல்லுங்கள்.
வாகனம்னு சொல்கிறாங்க. சில வாகனம் அடிபட்டு வரக்கூடிய லைட்டு வைஸ் உடைய உடஞ்சோட ஷோர்ட் ஆகும், ஃபியூஸ் போகும், அதை வச்சு வரும். அதை மற்ற ஸ்டார்ட் பிரச்சனை, போல் சார்ஜ் ஆகிற பிரச்சனை, இதில் பார்க்கணும்.
அது ரிப்பேரிங். இப்போ நான் அந்த வயரிங்கை கேட்குறேன்.
ரிப்பேரிங்.
வயரிங்கில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வாகன வயரிங் எடுத்து போனால் மெயின் இது வந்து பேட்டரி.
ம்
இப்போ டுவெல் வோல்ட் பேட்டரி ஒன்று வச்சிருப்பீங்க.
பேட்ரி. ஓ பேட்ரி
இப்போ இந்த பேட்டரியில் ப்ளஸ் மைனஸும் இருக்கும். அந்த மைனஸை கொண்டு நீங்கள் எங்கே அடிப்பீங்க?
கரண்டாக கொண்டு வந்து நம்ம மோட்டர் அடிக்கணும். அந்த பொடி ஏற்றுக்கு வரும்.
பொடியை கொண்டு ஏத்து.
பொடி ஏற்றுக்கு மைனஸ் சரி.
ஏத்துன்றது வந்து மைனஸா சயவா? சயதா சய வந்து ஏத்தா, அதை கொண்டு ஏற்று கடிப்போம்.
ஏற்று கடிக்கணும், கரண்ட் கடிக்கணும்.
சகவை கொண்டு கரண்ட் கடிப்பீங்க. அப்போ அனோட்டை கொண்டு கரண்ட்டுக்கும் கதோட்டை கொண்டு பொடியத்துக்கும் அடிப்பீங்க. ரைட். அடிச்சு போட்டால் அதில் வந்து உங்களுக்கு இருக்கு அந்த ஆல்டர்னேட்டர் இருக்குது.
ஓ
என்ன மோட்டர் ஆல்டர்னேட்டர்ன்றது ஆல்டர்னேட்டர் தான். வேறு என்னென்ன இருக்குது?
ஆல்நேட்டர் ஆல்நேட்டர் இருக்குது, ஸ்டார்டர் மோட்டர் இருக்குது.
ஆ, அதாவது ஆல்டர்னேட்டர் உண்டு, அடுத்தது ஸ்டார்டர் மோட்டர்.
Starter motor
ஓ, அதாவது ஸ்டார்டர் மோட்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறது.
ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கும்.
ஆல்டர்னேட்டர் வந்து இதை சார்ஜ் பண்ணி கொண்டு இருக்கிறது.
பேட்டரியை சார்ஜ் பண்ணி கரண்ட் ஏற்றி கொண்டிருக்கும்.
அதாவது கரண்ட்டை வந்து இந்த நேரம் ஆல்டர்னேட்டர் வந்து சார்ஜ் பண்ணுறது என்ன?
சார்ஜ் சார்ஜ் கரண்டை கொடுத்து கொண்டிருக்கும். பேட்டரி
பேட்டரிக்கு கரண்ட்டை கொடுக்குறேன்னு சொன்னால், அதாவது பேட்டரிக்கு கரண்ட்டை சார்ஜ் பண்ணுறது தானே.
ஏற்றி கொண்டிருக்கும். சார்ஜ் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கும்.
ஸ்டார்டர் மோட்டர் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கும். அதை நாங்கள் துறப்பை போட்டு ஸ்டார்ட் அடித்தோன்னா ஸ்டார்டர் மோட்டர் வேலைஞ்சி ஸ்டார்ட் அப் கொடுத்து கொண்டு.
ஸ்டார்ட்
அப்போ ஆல்டர்னேட்டர் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் அது வந்து பேட்டரி இந்த இதை இந்த நேரமே சார்ஜ் பண்ணி கொண்டிருக்கும். என்ன பேட்டரி எந்த நேரம் சார்ஜ் பண்ணி கொண்டிருக்கும்.
ஸ்டார்ட் பண்ணி கொண்டிருக்கும். ஸ்டார்ட் பண்ணி கொண்டிருக்கும்.
அதை தவிர வேறு என்ன இருக்குது?
லைட் சாமான் இருக்கு, லைட்டுகள், ஹெட் லைட்டுகள், ஃபோனுகள், ஃபோக் லைட், டிவி சாமான், செட்டுகள்,
ஓ ஓ ஓ அதோட உங்களோட கரண்ட் வந்து இன்னொன்று நீங்கள் ஸ்பார்க் ப்ளக்குக்கு கரண்ட் கொடுக்கணும். டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் என்ன க ஸ்பார்க் ப்ளக்கு கொடுக்கணும் தான். ஸ்பார்க் ப்ளக் கரண்ட் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்குள்ளார போய் தானே போகும். அப்போ பல விடயங்கள் அதில் இருக்குது. என்ன அப்போ இந்த ஒரு எல்லா ஃபங்க்ஷனும் இருக்குது.
வேறு எல்லா எல்லா ஃபங்க்ஷனுமே நிற்காது கூட.
கணக்கு ஃபங்க்ஷன் இப்போ வார புது மாடல் கார்கள் எல்லாம் ஆகக்கூட பேன்ஸு.
எல் எல்லா ஸ்கேனுகள் இப்போ வர எல்லாம் கம்ப்யூட்டர் சிஸ்டம் அதெல்லாம்
ஓ, இப்போ அதில் பார்த்தீங்கன்னா பிரேக் சிஸ்டமே antilock brake system, A B S system.
A B S system, மற்ற எல்லாம் போர்டு வந்து ஸ்டார்ட் கூட போர்டு தான் மாற்றி இப்போ நம்ம டேரக்டாக மாதிரி கரண்டெல்லாம் கொடுக்கல, போர்டு தான் கொடுத்தா ஸ்கேன் பண்ணி தான் சொல்லணும்.
ஓ ஓ, முழுதும் போர்ட் போர்டு முழுதும் இன்டகிரேட்டட் சர்க்கியூட் முழுதும்
எல்லாம்
ஸ்கேன் பண்ணி. அப்போ ஒரு புது கார் வரக்குள்ளே நீங்கள் தெரியாத ஒரு விஷயம் வரக்குள்ளே என்ன வைங்க, எப்படி?
ஸ்கேன் பண்ணணும். மிஷினை போட்டு பார்க்க என்ன பழுது, இப்போ டேரெக்டாக தெரியாது. நம்ம ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் என்ன பழுதுன்றது.
நோ ஆ
இப்போ சென்சர் பிரச்சனையா, இந்த போர்டு பிரச்சனை என்ன தெரியுமா?
ஸ்கேன் பண்ணுற எதை மூலையில் நீங்கள் ஸ்கேன் பண்ணுற?
ஸ்கேன் நம்ம அந்த ஸ்டேரிங்கில் அந்த ப்ளக் ஒன்று இருக்கும், அது ஸ்கேன் மிஷின் அடித்து ஸ்கேன் பண்ணி எடுக்கணும். அதை ஸ்கேன் எடுக்கணும்.
அதை வந்து ஸ்கேன் பண்ணி எடுக்கணும். ஓ, அதை ஃபோன்லேயே எடுக்கிறேன்.
கார் போன அந்த நம்பர் எழுதி அதுக்கு ஒரு ஸ்கேன் பண்ணுற மெஷின் இருக்கு.
ஸ்கேனிங் மிஷின் இருக்கு உங்கள்கிட்ட. அப்போ அதில் எடுத்து ஆ ஆ எடுத்து இல்லாட்டி வேறு இடத்தை கொண்டு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்து அதில் என்னென்னு கண்டுபிடிச்சி அதன்படி செய்யலாம்.
நம்மகிட்ட இல்லை ஸ்கேனிங் மிஷின் இல்லை, ஸ்கேன் பண்ண அப்படி தான் நாங்கள் வேறு இடத்துல ஸ்கேன் பண்ணி பார்க்க கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஓகே, உங்கள் உங்களுக்கு எப்படி அனுபவம் வந்தது?
எனக்கு ஒரு ஆசை, முதல் வேரிங் பழகணும் ஒரு ஆசை.
ஓ, அது எங்கே பழகின?
நான் கல்முனையில் பெர்னாண்டோ
அல்மையில் எங்கே? வேண்டாம். எவ்வளோ காலம்?
எட்டு வருஷம்
எட்டு வருஷம் அனுபவம். எட்டு வருஷம் அனுபவத்தில் எந்த நாடு?
எட்டு வருஷம் வெளியே இருந்து ஏழு வருஷம் கட்டார்
கரெக்டாக என்ன என்ன இதில்
டோஹா இது இதில் சவாரி ரோட்டில் அல் ஃபைசல் கட்டாரில் இருந்து
என்னதில் கட்டாரில் என்ன என்ன ஃபீல்டில் இருந்து நீங்கள்?
வயரிங்
வயரிங்கில், எலக்ட்ரிக்கல் வயரிங்கில் கட்டாரில் இருந்திருக்கீங்க. அப்போ அந்த அனுபவத்தில் கொண்டு இப்போ இங்கே போயிடுறீங்க.
பாய்.
ஓகே, தொடர்ந்து உங்களுடைய இந்த பயணம் நன்றாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். போது என்னத்தை நினைத்து சென்றேனோ அதற்கு உள்ளு வந்து பார்த்தபோது எனக்கு விளங்குகின்றது, உண்மையாகவும் மிகவும் திறமையாகவும் நேர்த்தியாகவும் அதை ஒரு சேத்திரன் மிக்க முறையிலே இந்த வேலை திட்டங்கள் நடைபெறுகின்றது. காரணம் என்னவென்றால், நானும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஓரளவு தெரிந்தவன் என்கின்றபடியினால் இங்கே நடக்கிற படிமுறைகளை அவர்களிடமிருந்தும் நான் கேட்டறிந்து கொண்டேன். இவ்வாறு பார்க்கின்ற போது இந்த கராஜை பார்க்கின்ற போது ஒரு ஒற்றுமை என்னவென்றால், நான் முதலாளி, எனதுதான் கராஜ் என்று இல்லாமல் அவர் அந்த அதாவது இந்த கராஜினுடைய ஓனர் அவர் அதை இன்னொருவரிடம் வயது ஒருவரிடம் கொடுத்து அவரையே ஹெட் பாஸ் என்று கூறினார். அது மாத்திரமில்லை, இங்குள்ள ஒவ்வொருவரையும் டிங்கரிங் செய்கின்றவர், பெயிண்டிங் செய்கின்றவர், போலீசிங் செய்கின்றவர், அதே போன்று ட்ரெயினியாக வேலை செய்கின்றவர் உட்பட இந்த உள்ள ஓனர் அனைவரையும் நான் பேட்டி கண்ட போது அவர்களிடம் நான் கண்டுகொண்ட விடயம் பாரிய அனுபவம். உள்நாட்டில் மாத்திரமல்ல வெளிநாட்டிலும் பாரிய அனுபவம் பெற்றிருக்கிறார்கள். அந்த அனுபவம் அந்த துறையிலே, டிங்கரிங் துறையிலே அனுபவம், பெயிண்டிங் துறையிலே அனுபவம், பொலிசிங் துறையிலே அனுபவம், எலக்ட்ரிக்கல் வயரிங் சிஸ்டத்திலே அனுபவம் போன்ற, அதாவது வெளிநாட்டில் பெற்ற அறிவுகளை உள்நாட்டில் பகிர்வதற்கு அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் சிறந்த நேர்த்தியான வேலை திட்டத்தை இவர்கள் செய்கின்றார்கள் என்கின்றபடியினால் நான் வீதியால் பார்க்கும்போது பார்த்து சென்றேன், உள்ளே நுழைந்தேன். ஆகவே இவருடைய வேலை திட்டம் நன்றாக அமைகின்றது. என்னை வந்து வீடியோ எடுங்கள் என்று அவர்கள் கூப்பிடவும் இல்லை, நானே வந்தேன், நானே கேட்டேன். என்ன காரணம் என்றால், ஆரம்பத்தில் ஒரு வாகனம் இருந்த இடத்தில் பல வாகனங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. சில வேலையாட்கள் அவர்கள் அங்கும் இங்கும் ஓடி வேலை செய்கிறார்கள் என்ற போது பக்கத்திலே உள்ள ஹார்ட்வேரை கேட்டதே நான் இந்த விடயத்தை அறிந்து கொண்டேன், அங்கே என்ன நடக்கின்றது என்று. ஆகவே அந்த வகையிலே நுழைந்தேன். அந்த வகையிலே இந்த பிரதர்ஸ் கரேஜினுடைய எதிர்கால இந்த வேலை திட்டம், இந்த ஒர்க் ஷாப் திறமையாக நடைபெற வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். அத்துடன் Uh, this is the brother, brother garage. While I am uh, going or riding the motorbike through this main road, I look this. There are several workers in this garage. When I noted that the garage, the number of the day by day, the number of repairing vehicles is increasing. At the time I, I observed that, I realized that there is something is going in. After that, I uh, asked some uh, closer to there is a hardware, what it is happening inside. Then they said, at that time I decided to come inside this garage and uh, looking everything. They are doing the tinkering, painting, polishing and wiring process. These workers are not only the um, uh, educational qualification, no, it means that educational N B three qualification, but also they are getting the experience. They got the experience from the abroad countries at the time in Sri Lanka. Now they are using that knowledge in Kaluwanchikudy. In future, their path, their, their ideal path, their truth path will be goes in the very good position. Happy wishes to all. Thank you very much. පාරම මම යන වෙලාවේදී මම හිතුවා අතවසම මෙතන මොකද වෙන්නේ කියලා. පළවෙනි දවස බලනකොට වාහන එකයි. දෙවෙනි දවස බලනකොට වාහන දෙකයි තුනයි. දැන් බලනකොට වා ඉඩ නැහැ. වාහනයක් තියාගන්න ඉඩ නැති විදියට වැඩ කරනවා. ඒ නිසා මම හිතුවා මෙහි මොනවාරි හොඳ දෙයක් යනවා කියලා. මම අල්ලපු තිබුණු හාඩ්වෙයාර් එකෙන් ඇහුවා මොකද මෙහෙ වෙන්නේ කියලා. ඒගොල්ලෝ කිව්වා මෙහෙමයි මෙහෙමයි මෙහෙමයි. ඒක හොඳයි මිනිස් වැඩියම එනවා කියලා. ඒ නිසා තමයි මම මේ ගරාජ් එකට ඇවිල්ලා මොකද කරන්නේ කියලා බලන්න ඕන කියලා හිතුණා. ඒ වගේ බලනකොට මේ ගරාජ් එකේ නම බ්‍රදර්ස් ගරාජ්. මේ ඕනර් විතරක් නෙමෙයි මේකේ සර්වේ කරන සර්වේ ඔක්කොම ඒක ටින්කරින් වෙන්න පුළුවන්, පේන්ටිං වෙන්න පුළුවන්, පොලිසිං වෙන්න පුළුවන්, වයරින් වෙන්න පුළුවන්. ඔක්කොම ගොඩාක් එක්ස්පීරියන්ස්. ඒවට හොඳ පුණු පුහුණු තියෙනවා පිටරටවල. මේගොල්ලෝ පිටරටවල වැඩ කරලා තියෙනවා. අවුරුදු පහයි, හයයි, හතයි, නවයයි කියලා. මෙහෙ කෙනාට හෙඩ් බස් ඇව්වා. එයා අවුරුදු විසිපහයි මෙහෙ වැඩ කරලා තියෙනවා. ඒ නිසා පිට රටවල ගත්ත ඒ එක්ස්පීරියන්ස් මේ අපේ ලංකාවේ ඒක කළුවංචිකුඩි වල මේ වාගේ බ්‍රදර්ස් ගරාජ් එකේ කරගෙන ඒගොල්ලෝ හොඳ වැඩ කරගෙන යනවා. ඒගොල්ලෝගේ අනාගත ජීවිතය මේ වර්ක්ෂොප් එකේ හොඳටම වෙන්න ඕන ඕන. ඒගොල්ලෝ හොඳ හොඳ විදියට තව මේක දියුණු කරන්න ඕන කියලා ප්‍රාර්ථනා කරමින් මගේ වචන ස්වල්ප අවසන් කරනවා. බොහොම ස්තුතියි.
இது எவ்வளோ லைட் எவ்வளோக்கு வாங்கினா?
நாலாயிரம் தாய்வான் தாய்வான்
ஆ
நாலாயிரம்
நாலு
சோடி நாலாயிரமா? பரவாயில்ல.
பரவாயில்லடா, ஒரு கிழமைக்கு தான்.
ஒரு கிழமைக்கு தான் மங்கி போ மங்கி செஞ்சோம் தண்ணி வாங்கி
ம் நீ அவங்க அதை தானே ஆசைப்படுறாங்க.
ம் நம்ம என்ன
போட்டு அமர்த்திங்க.
நான் அடிக்கிறேன் சார், பிக்கப்
அடிங்க அடிங்க, சண்டை அடிங்களே.
அடிச்சு போட்டு அனுப்பி. ஆ கூலி எவ்வளோ? ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா அவ்வளோ. இது என்ன செய்யறது? சண்டை பிடிக்கிறதா? இது
ஓ வாழ்க்காட்டில் பாப்பா வாரண்டா அங்கே கட்டாயம் வருவேன். நான் கரையிலேருந்து வாரண்டா வாரேன். வேற கொண்டு வந்து வேலைக்கு அதை கொண்டு வரேன் கராச்சி. பாப்பா நாங்கள் வந்தா நான் வாங்கி கொண்டு வரேன். ஆ சரி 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 அது பிரச்சனை, அது பிரச்சனை. சரி அது பிரச்சனை சரி அதெல்லாம் அது சரி.
ඒකෙන් හදාගන්නවා මොකුත් කරන්න නැද්ද මේක හදන්න බෑ.
ஒன்று ரெண்டா
ජපාන හොඳ අනිත් ජපාන ඉඳලා මම නෝමල් කරනවා කඩේ කල් කරලා තමයි. අද
ஆ அதான் என்ன, நான் அதில் உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தான். சரி சரி, ஓகே. சரி ஓகே. கபால் போட்டுறாத, போட்டுறாத. இப்போ என்னண்டா, இப்போ எல்லாரும் காய்ச்செல்லாம் நீங்கள் கேட்டுட்டீங்க. இப்போ நாங்கள் இறுதியாக என்ன சொல்ல வரேன்டா, அதாவது எந்த இந்த கராச்சை எந்த ஒரு பேரை நாட்டணும், இந்த பிரதர்ஸ் கராச்சை அது எல்லாமே இளம் ஆக்களோட, அது அதாவது இப்போ உள்ள ஜெனரேஷன் உள்ள ஆக்களோட புதிய புதிய பழைய இந்த பழைய வாகனம் என்ற வாகனத்தை புதுசாக மாற்றி இன்னொன்று எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு தரத்தை. இப்போ ஆட்டோ வச்சிருக்காக்கள் ஒரு கலரை விரும்புகிறாங்க. இப்போ உள்ள இளைய இளைய இளம் பிள்ளைகள் வந்து ஒரு ஒரு கலரை விரும்புது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அந்த ஒரு டெக்னிக்கலை கொண்டு வாகனங்களுக்கு காருகளுக்கு எதாக இருந்தாலும் புதுசாக ஒன்றை காட்டணுன்றதான் எங்களோட நோக்கம். அதே மாதிரி இப்போ நாங்கள் அங்கே ஒரு ஒரு வாகனத்தை ஃபுல்லாக ஒரு டொல்பினை கலட்டி போட்டுறதுக்கு ஃபுல்லாக ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு மூணு அறுபது மூணு லட்சத்தி அறுபதுன்னா நாங்கள் ஒரு மூணு லட்சத்தி ஐம்பது எடுப்போம். ஆனால் அதுக்கேற்ற குவாலிட்டியை நாங்கள் கொடுப்போம். என்னொன்று ஒரு வாகனத்துக்கு ஃபுல்லாக பெயிண்ட் அடித்தோம்னா அது நான் இங்கே தான் அடித்தேன், நான் ஒரு மூணு வருஷம் வாரண்டியை கொடுத்து அதுக்கு நாங்கள் ஒரு ஆஃபராக ரெண்டு வருஷம் போலீஸ் பண்ணுறதை ஃப்ரீயாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இதுதான் எங்களுடைய இது. நீங்கள் வாங்க, நாங்கள் எல்லாமே முதல் தரத்தோடு நாங்கள் செஞ்சு தரோம் வேலை.